திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
இந்திய திருநாட்டிலேயே மிக அதிகமான அற்புதமான வேகத்தில் வளரக்கூடிய ஒரு பொருளாதாரமாக இன்று தமிழ்நாடு தான் இருக்கிறது என்று ஒன்றிய அரசின் தரவுகளே நேற்று இரவு தெரிவித்திருக்கின்றன. நம்ம பட்ஜெட்டில் நம்ம எஸ்டிமேட் வந்து 9% வளருவோம்னு ஒரு எஸ்டிமேட்டை நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள், அண்ணா அவர்கள் ஒரு எஸ்டிமேட் ஒன்று தந்திருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி 11.19% அளவிற்கு இன்று உயர்ந்திருக்கிறது என்று ஒன்றிய அரசின் தரவுகள் கூறுகின்றன. நடுவில் வந்து ஒரு 9.69 இருக்கும்னு ஒரு எஸ்டிமேட் கொடுத்தாங்க. ஆனால் அதை மறுகணக்கீடு செய்து நேற்று 11.19. இந்த இலக்கு வந்து 14 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது சென்ற திமுக ஆட்சியில் மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் எட்டிய அந்த இரட்டை இலக்க வளர்ச்சிக்கு பிறகு இன்றைய முதலமைச்சர் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது 2021 தேர்தலுக்கு முன்பு அவர் தெரிவித்தது போலவே தேர்தல் பரப்புரையில், அதுவும் குறிப்பாக ஒரு கூட்டத்தில் திருச்சியில் கூறினார். நல்லா ஞாபகம் இருக்கு. திருச்சியில தலைவர் பேசும்போது, நமது முதலமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது, தமிழ்நாட்டு இரட்டை இலக்க வளர்ச்சியை தொடும், அதை நாங்கள் உறுதி செய்வோம் என்று கூறினார். 10 ஆண்டுகளில் உறுதி செய்யப்படும் என்று கூறினார். ஆனால் இன்று 4 ஆண்டுகளிலேயே அது அந்த சாத்தியமாகி இருக்கிறது. அதற்கு முழு முதல் காரணம் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் அற்புதமான செயல்பாடு, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று அனைவராலும் பாராட்டப்பட்ட, முக்கியமாக தலைவர் கலைஞர் அவர்களால் பாராட்டப்பட்ட நமது முதலமைச்சர் அவர்களின் உழைப்பின் வெளிப்பாடுதான், உழைப்பின் காரணமாக இன்று தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக 11.19 விகிதாச்சாரத்தில் வளர்ச்சி விழுக்காடு வளர்ச்சியில் இன்று வளர்ந்து கம்பீரமாக நிற்கிறது. இதைத் தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன அந்த தனிநபர் வருமானத்தின் வளர்ச்சியும் இன்னும் பன்மடங்கு நிச்சயமாக உயரும். மாண்புமிகு நமது நிதித்துறை அமைச்சர் எனது ஆருயிர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களும், நிதி செயலர் உள்ளிட்ட நமது தலைமை செயலர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் அவர்கள் செய்த அவர்களது உழைப்பின் வெளிப்பாடு இன்று முதலமைச்சர் அவர்களின் மேற்பார்வையில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் துணையோடு இந்த அரசு கொடுத்து கொண்டிருக்கும் வளர்ச்சி திட்டங்களின் வெளிப்பாடு. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதியும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்த்ததின் விளைவுதான் இந்த வளர்ச்சி. எல்லா பக்கமும் டிஸ்ட்ரிபியூட்டட் குரோத், பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி அப்படின்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. அதற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான் இந்த இவ்வளவு விரைவான பொருளாதார வளர்ச்சி. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தொழில்துறையின் சார்பிலும் எங்கள் தமிழ்நாடு மக்களின், இந்த மன்னார்குடி மக்களின் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை நான் நிச்சயமாக தெரிவித்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியும்.
பாஜக வந்து அவர் ஏதாவது சொல்லிட்டாரு. பாஜக வந்து இவ்வளவு பெரிய வளர்ச்சி பெறும் ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதில் ஒன்றியத்தில் உட்காந்துருக்க ஒரு சில பேர் பேசுறதெல்லாம் கூட நான் ஏதோ மன்னிச்சு விட்டுடலாம், சரி ஏதோ அவங்க தெரியாம பேசுறாங்க. இங்க இருந்துகிட்டே இவ்வளவு வயித்தெரிச்சல்ல பேசுவது மிக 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 மோசமான ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். குறிப்பாக நான் ஒரே தகவலை மட்டும் சொல்லி, நீ கேட்டதால சொல்றேன். டிஎன் ரைசிங் இவெண்ட் நடந்த அன்னைக்கு தூத்துக்குடிக்கு அதே அருமையண்ணன் அவர்கள், அங்கே அந்த ஒன்றிய அமைச்சர் அவர்கள் அதே ஒரு ஃப்ளைட்டில் அங்கே வராரு. எங்க தூத்துக்குடிக்கு வராருன்னு சொல்றாங்க எனக்கு. அந்த ஃப்ளைட்டில் அவருக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அங்கே ஒரு பலாயிரம் கோடிக்கு முதலீடு செய்த ஒரு நிறுவனத்தின் அதிகாரி அவர் பக்கத்து சீட்லேயே உட்காந்துருக்கார். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருந்தாலே எவ்வளவு பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடு பெறுகிறது, தென் தமிழகம் பெறுகிறதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் இனிமே அவருக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் வந்து என்கிட்ட கேட்க சொல்லுங்க, நான் சொல்றேன். ஆனா இவ்வளவு வைத்தறிச்சல் கூடாது.